வாழ்க்கையில மூணு பேரை மறக்கவே கூடாது. கஷ்டத்துல கை கொடுத்தவன், கஷ்டத்துல கை விட்டவன், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த கஷ்டத்துல நம்மளை தள்ளி விட்டவன். இவங்க மூணு பேரை மறந்துடவே மறந்துடாதீங்க.
வாழ்க்கையில இது வரைக்கும் நான் நிறைய தடவை தோத்துருக்கேன். சோ தோல்வி எனக்கு புதுசு இல்ல. மறுபடியும் தோக்குறதும் என்ன எந்த விதத்திலயும் பாதிக்காது. ஆனா ஜெயிச்சிட்டா புதுசா இருக்கும்ல. ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே.
நீ எப்போ என்ன பண்ணுவேன்னு புரிஞ்சுக்க முடியலையே.
புரிஞ்சுக்க முடியலையா? நான் எப்போ என்ன பண்ணுவேங்கிறது எனக்கே புரியலையே, உனக்கு எப்படி புரியும்?
காத்துக்கு ரூட் இருக்கா, கடலுக்கு பூட்டு.
யாரும் நம்மளுக்காக வந்து நிக்க போறது கிடையாது. நம்மளை பழி சொல்ல தெரிஞ்ச எவனுக்குமே வழி சொல்ல தெரியாது. இப்படி வாழ்ற அப்படின்னு நம்மள. ஆனா குறை சொல்லணும்னா ஊரே வந்து குறை சொல்லும். குறை சொல்றவனை பத்தி நம்மளுக்கு கவலையே கிடையாது. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு போறேன். யாரும் நம்மளுக்காக வந்து நிக்க போறது கிடையாது. நம்மளை பழி சொல்ல தெரிஞ்ச எவனுக்குமே வழி சொல்ல தெரியாது. இப்படி வாழ்ற அப்படின்னு நம்மள. ஆனா குறை சொல்லணும்னா ஊரே வந்து குறை சொல்லும். குறை சொல்றவனை பத்தி நம்மளுக்கு கவலையே கிடையாது. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு போறேன். யாரும் நம்மளுக்காக வந்து நிக்க போறது.
உன்னை கூப்பிடலையா போகாத. உன்கிட்ட சொல்லலையா என்னன்னு கேட்காத. லேட்டாக உன்னை இன்வைட் பண்ணாங்களா வரலன்னு சொல்லிடு. You were never part of the plan. அவங்களோட கன்வீனியன்ஸ்க்காக உன்னை யூஸ் பண்ணுறாங்க, அது நல்லா தெரிஞ்சுக்கோ.
நான் என்னெல்லாம் இல்லைன்னு ஏங்கி இருக்கணும், அதெல்லாம் உன்னால எனக்கு கிடைச்சது. இதெல்லாம் நீ அக்செப்ட் பண்ணணும்னு சொல்ல, ஆனா நீ என் கூட இருந்தா.